ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய வாழ்நாளில் இன்றைக்கி மாதிரி பிஸியாக நான் எப்போவுமே இருந்ததில்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இன்றைக்கி கோயிலில் வந்துட்டு அன்னதானம் போடுறேங்க. நான் ஒண்டியே போடலைங்க, நாலு எங்கள் கூட இன்னும் மூணு பேர் சேர்ந்து நாலு பேர் தான் போடுறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் ஊரில் வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சு பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கணும். நாற்பத்தி எட்டு நாளும் பார்த்திங்கன்னா தினமும் அன்னதானம் போடணும்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் வந்து நாலு நாலு பேரை பிரித்து விட்ருக்காங்க. ஒரு நாளைக்கு வந்து நாலு பேர் அன்னதானம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்களுது இருபத்தி ஒன்றாவது நாள் அன்னதானம். அதனால் நாங்கள் இன்றைக்கி வந்து காலையிலே பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். காயெல்லாம் கட் பண்ணி கொடுக்கணும். சமையல் மாஸ்டர் ஒருத்தர் தான், அதனால் வந்துட்டு ஹெல்ப்புக்காக நாங்கள் எல்லாருமே வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாமே காய் எல்லாமே கட் பண்ணிட்டோம். சமையலும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்குது. இவர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து பைனாப்பிள் கட் பண்ணுறாங்க. எனக்கே ஃபஸ்ட்டு எதுக்குன்னு தெரில. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேசரியில் வந்து போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தெரியும். முன்னாடியெல்லாம் நான் பார்த்ததில்லை. நீங்கள் யாராச்சும் பார்த்துருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் கடலப்பருப்பு போட்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா கேசரி வந்துட்டு முந்திரி திராட்சை அப்புறம் ரவையெல்லாம் நெய்யில் போட்டு வறுத்து வச்சுட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கே கேசரிக்கு வந்து பார்த்திங்கன்னா கலர் பொடி, சர்க்கரை, தண்ணி, அப்புறம் பார்த்திங்கன்னா பைனாப்பிள், ஆப்பிள் இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க பார்க்குறேன். ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இங்கே வந்து எங்களுக்கு இருந்ததுலேயே பார்த்திங்கன்னா பெரிய ட்விஸ்ட் எதுனா ரசம் வைக்கிறதுக்கு எல்லாமே சிம் சுமுத்தாக முடித்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா க ரசம் வைக்கிறதுக்கு வந்து மொ மிளகு சீரகம் வந்து பொடி பண்ணுறதுக்கு கரண்ட் இல்லை. என்ன செய்கிறதுன்னு நாங்களும் அரை மணி நேரமாக இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உரலில் போட்டு இடிச்சிடலான்னு சொல்லிட்டு உலக்கி வச்சு இடித்தோம். அது பொடியே ஆகலை. சரி, அதுக்கப்புறம் எங்கள் சின்னத்தை தான் பார்த்திங்கன்னா கடப்பாரில் போ இடித்தோம்னா சீக்கிரமாக பொடி ஆகிடுன்னு சொல்லிட்டு எங்கள் சின்னத்தை வந்து இடித்து கொடுத்தாங்க. எங்களுக்கு இடிச்சு பாருங்க கீழேலாம் செ சிந்திடுச்சு. அதனால பார்த்திங்கன்னா எங்கள் சின்னத்தையும் நானே இடித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இடித்து கொடுத்தாங்க. அவங்க இல்லைன்னா அன்றைக்கி ரசத்துக்கு நாங்கள் வந்து மிளகு சீரகம் பொடி பண்ணியிருப்போமோ இல்லையான்னு எங்களுக்கே தெரியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த கஞ்சியெல்லாம் வடிகிறதுக்கு பார்த்திங்கன்னா கட்டில் போட்டு அதுக்கு மேலே வெங்காய சாக்கு பை இருக்குது பார்த்திங்களா, அது போட்டு அது மேலே சாதம் ஃபுல்லாக கொட்டிட்டாங்க. அது கஞ்சியெல்லாம் வடிஞ்சிடும் கீழே. கஞ்சி வடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாத்திரத்துக்குள்ளே எடுத்து நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், எங்கள் ஊர் விநாயகர் கோயில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க புதுசாக, சூப்பராக இருக்குது. இது விநாயகர் கோயிலுக்கும் பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டாவது கும்பாபிஷேகம். மாரியம்மா கோயிலுக்கு வந்து இப்போ தான் புதுசாக கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே சமையல் எல்லாமே முடிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு ரசம் தாங்க லாஸ்ட்டாக வைக்கிறாங்க. பார்த்திங்கன்னா பன்னெண்டரைக்குள்ளே, இப்போ ஒரு பன்னெண்டரைலேருந்து ஒரு மணிக்குள்ளே சமைச்சு முடிச்சிடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா ஒரு மணின்னா ஸ்கூல் பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட வந்துடுவாங்க. இப்போ என்னென்ன சமைச்சிருக்கோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கேசரி. கேசரி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. டேஸ்ட்டும் அதே அதே மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள் குழம்பு எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. குழம்பும் டேஸ்ட்டுமே எல்லாமே நல்லா இருந்துச்சு. நீங்கள் இப்போ தானே வீடியோ எடுத்துன்னுக்குறீங்க, எப்படி சாப்பிட்டு பார்த்து சொல்கிறீங்கன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராகவே இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ரசம். இந்த ரசம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஒன்று கூட குலையவே இல்லைங்க, அப்படியே இருந்துச்சு. அவங்க ஃபுல்லாக கலக்கி அப்படியே வச்சுட்டுப்பாங்க போல். ஒரு கொதி வந்தது இறக்கிட்டாங்க. அதனால பார்த்திங்கன்னா தக்காளி ஒன்று கூட உடையல. இது வந்து பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸு பொரியல். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு. இவ்வளோதாங்க. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு ஒரு வடை ஒரு லாஸ்ட் டைம் முடிவு பண்ணி ஒரு வடை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடை ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோம். அப்புறம் அப்பளம். இதுதாங்க எங்களோட அன்னதான சாப்பாடு மெனு. பார்த்துக்கோங்க. இது என்ன கூட்டம் கம்மியாக இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. கூட்டமெல்லாம் ஃபுல்லாகவே இருந்துச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் சாப்பாடு போடுறதுனால எனக்கு இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு ஆள் இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா சாப்பாடு எல்லாமே ஃபுல்லாக போட்டு முடிச்சு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு பந்தி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். சாப்பாடெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலில் சாமியெல்லாம் பார்த்திங்கன்னா கழுவிட்டு பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. பாருங்கள் விநாயகர் வந்து சூப்பராக இருக்கிறாரு. எனக்கு வந்து இந்த மாலை, துளசி, அப்புறம் அருகம்புல் அதெல்லாம் போட்டது வந்து விநாயகருக்கு வந்து நல்லா சூப்பராகவே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே எங்கள் அத்தைக்கு வந்து சாமி வந்துடுச்சு. சாமி வந்துடுச்சுன்னா அவங்க வந்துட்டு இது வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்க வந்துட்டு நூற்றி எட்டு போற்றி சொன்னாங்க. தட்டில் வந்துட்டு மூணு தேங்காய், கும் குங்குமம், அப்புறம் பூவெல்லாம் வச்சு எங்களை எல்லாமே தொட்டு கும்பிட சொன்னாங்க. நாங்கள் தொட்டு கும்பிட்டு இருந்தோம். அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு போற்றி சொன்னாங்க. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாருமே மனசில் நினச்சிட்டு சாமி கும்பிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இதையும் வீடியோ எடுக்க எனக்கு யாரும் இல்லாதனால பார்த்திங்கன்னா முன்னாடி பக்கம் கொஞ்சம் ஹைட் இருந்துச்சு. நான் வந்துட்டு அது மேலே வச்சு பார்க்கலாம் வீடியோ எடுக்க முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே வச்சுட்டு நான் வந்து வீடியோ வீடியோ ஆன் பண்ணி விட்டுட்டேன். ஏதோ பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்திருக்கு. பூஜை நடக்கும்போது எல்லாருமே சாமி கும்பிட்டு நின்றுட்டு இருந்தோம். எங்கள் அத்தைக்கு பார்த்திங்கன்னா சாமி வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் ஊருகவுண்டர் தான். அவங்க தான் எல்லாமே பூஜை செய்கிறவங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை சாமி வந்துட்டு என்னவோ வாக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி, அதை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் முடி முடிஞ்சு வந்துடுச்சு. நாங்கள் எல்லாருமே சாமி கும்பிட்டோம் போயிட்டு. பாருங்கள், எல்லாருமே நாங்கள் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் கூட பிறந்தவங்க மூணு பேர், அப்புறம் வந்துட்டு இன்னொரு தம்பி ஒன்று, அவங்க நாலு பேர் சேர்ந்து தான் இன்றைக்கி வந்து சமைச்சோம். எல்லாருமே பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு நல்லா மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. ஒரே ஒரு குறை தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாரியம்மனுக்கு வந்து அம்மனுக்கு வந்து புடவை எடுத்துருக்கணும். அது யாரும் எங்களுக்கு சொல்லலை, நாங்களாக யோசித்து எடுத்துருக்கணும். ஆனால் எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஞாபகமே வரலை. லாஸ்ட் டைம் சாயங்காலம் பூஜை பண்ணும்போது தான் சாமி அம்மனுக்கு வந்து புடவை எடுத்திருந்தா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வருத்தமாக தான் இருந்துச்சு. எல்லாம் சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் விநாயகர் கோயிலில் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து மாரியம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். பக்கத்தில் தான். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் மாரியம்மன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். புடவை எடுக்கலைன்ட்டு கொஞ்சம் வருத்தமாக தான் எங்களுக்கும் இருந்துச்சு. சரி, எடுக்கலை பரவாயில்ல, நிறைய பேர் எடுக்காமல் இருந்திருக்காங்க அப்படின்னு சொ தோ எடுத்தாலும் பரவாயில்ல, எடுக்கலைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் மனசை தேற்றிட்டு அம்மன்கிட்ட ஒரு ம ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. சரி, அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் அம்மனுக்கும் பூஜை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உக்காண்ட்ருந்தோம். எல்லாருமே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, சாமி கும்பிட்டுட்டு உடனே வரக்கூடாது இல்லைங்களா, அதனால் கோயில்லையே ஒரு கால் ஹவர் மாதிரி உக்காந்துட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா காலையில் ஒம்பது மணிக்கு வந்தோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு. அது வரைக்குமே எப்படி டைம் போச்சுன்னு எங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிஸியாகவே போச்சு எங்களோட நாள் வந்துட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.